ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இந்த பப்பாளி காயை வச்சு தான் ஒரு கூட்டு செய்ய போகிறேன். எல்லோரும் பப்பாளி பழம் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் பப்பாளி கூட்டு செஞ்சு காயில் கூட்டு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல. நான் இன்றைக்கி இந்த பப்பாளி காயை வச்சு தான் நான் கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த பப்பாளி காயை நம்ம முதல்ல தோலை சீவி எடுத்துக்கலாம்.
காயை இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துட்டேன். இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் உள்ள விதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நைஸாக இதை அரிஞ்சு எடுத்துக்கணும். முதல்ல இப்படி ரெண்டாக அரிஞ்சிக்கலாம். இப்படி அரிஞ்சிட்டு இதில் உள்ள விதையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இது மாதிரி சுத்தம் பண்ணிக்கணும். முதல்ல எல்லாம் எடுத்துட்டு பாருங்கள், இதில் உள்ள விதையெல்லாம் நான் சுத்தமாக எடுத்துட்டேன். இதை இப்போ இந்த மாதிரி வாக்கில் கட் பண்ணிவிட்டு அரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக நைஸாக கட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொடி பொடியாக இந்த மாதிரி நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து நம்ம ஒரு கிணத்துல தண்ணி ஊற்றி அதில் வந்து அலசி அள்ளி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே தோல் சீவும் போதும் அலசிட்டேன், இருந்தாலும் திரும்பவும் ஒரு தடவை நம்ம அலசி அள்ளி வச்சுக்கலாம்.
பப்பாளி கூட்டு செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருள் கடுகு எடுத்து வச்சுருக்கேன், உப்பு இருக்குது, தாளிக்கிறதுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கருவேப்பிலை இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது. இது வந்து பப்பாளி காயை வந்து நான் இந்த மாதிரி பொடி பொடியாக நைஸாக அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். இது கூட அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, 4 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், வரமிளகா கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கணும்.
இந்த வரமிளகா, இந்த சோம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு மிக்சி சாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் மிளகா சேர்த்துக்கிட்டேன், இந்த வெங்காயம் சேர்த்துட்டேன், அது கூட நான் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்க தேங்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இதுக்கு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நாங்கள் ஆயில் நிறையா சேர்த்துக்க மாட்டோம், அதனால நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு லேசாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்மளோட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வதங்கிட்டு நம்ம வந்து இங்கே நறுக்கி வச்சுருக்க இந்த பப்பாளி காயை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நம்ம ஒரு கிளறி விட்டுக்கலாம். இப்போ காய் வேவுறதுக்கு நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து காயை நம்ம வேக வைக்கணும். அதில் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், அதில் நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். நம்ம இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, ஏன்னா அந்த காயே கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு தண்ணி விடும். அதனால நம்ம இப்படியே வந்து கொஞ்சம் கிளறி விட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். 5 நிமிடம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா வெந்துடும். அதனால் இப்போ நான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு 5 நிமிடம் கழித்து நம்ம பார்ப்போம். காய் தாளித்து போட்டு 5 நிமிடம் ஆகிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் காய் வெந்துட்டா அப்படின்னு. காய் வெந்துட்டு நல்லா. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சோம்பு, வரமிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இதை இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நம்ம கிண்டிக்கலாம்.
பப்பாளி கூட்டு நல்லா வந்துருச்சு. நல்லா வந்துருச்சு. காயும் நல்லா வெந்துருச்சு. நான் இன்றைக்கி பப்பாளி கூட்டு செஞ்சுருக்கேன். நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.